இங்க் என்ற ஓரெழுத்து மந்திரம். இங்க் என்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியாது. ஏன்னா நான் குழந்தை பெத்துக்கல, அந்த பாக்கியமும் எனக்கு இல்லை. எனக்கு 26 வயசு ஆக போகிறது. என் கணவருக்கு 32. எனக்கு மேரேஜ் ஆகி 8 வருஷம், சரியா 18ல் எனக்கு மேரேஜ். இது வரைக்கும் வயிற்றுல ஒரு புழு பூச்சி இல்லை. என் கணவரோட நான் கோயில் குளம்னு சுத்தின காலம் போய் இப்போ 2 வருஷமா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா செக்கப்புக்கு போயிட்டு இருக்கேன். மறுபடியும் அந்த இங்க் இங்க், அது என்ன குழந்தையோட பாஷையா? அந்த குழந்தை சிகப்பா எத்தனை அழகா இருக்கு. கண்ணம் ரெண்டும் கடிச்சு தின்னணும் போல என்னமா சிரிக்கிறான். கொழுக்கு முழுக்குன்னு ரொம்ப அழகா இருக்கான். கரண கரணையா கையும் காலும். அடடா. மறுபடியும் அந்த தாய் இங்கு சொல்றா. நானும் ஒரு தடவை இங்கு சொல்லி பார்த்துக்கிட்டேன், எனக்கு சரியா வரல. அந்த குழந்தையோட அம்மா அந்த வார்த்தையை உச்சரிக்கிற விதமே ரொம்ப அலாதியா இருக்கு. அது வார்த்தை கூட இல்லை, ஒரு எழுத்து. குழந்தை முகத்துக்கு நேரே முகத்தை வச்சு கொஞ்சம் அண்ணாந்து அந்த பெண் இங்குன்னு சொல்லும்போது அநேகமா உள்நாக்கும் அதை எழுத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கணும். அதை அவள் அனுபவித்து சொல்லும்போது நான் அங்கே அவளது மடியில் குழந்தையாக அவள் முகத்துக்கு எதிரில் அவள் கையில் தவழனும் போல ஆசையா இருந்தது. அது ஒரு சங்கீதம். இந்த வார்த்தையும் சங்கீதத்தில் சேர்த்திருக்கணும். இங்கா ராகம்னு ஏதாவது ஒரு பேர் வச்சிருக்கலாம். எந்த ஒரு குழந்தையும் இந்த பூலோகத்தில் தரிச்ச நாழிகையிலிருந்து முதல்ல பேசுகிற வார்த்தை இந்த இங்க் இதுவாகத்தான் இருக்கும். அம்மா குழந்தை இருவருக்குமே இந்த இங்க் ஒரு பாலமாக, உறவு பாலமாக இருக்கு. கடைசி வரைக்கும் இருவருக்கும் இடையில் அன்பை எடுத்து சொல்ல உதவுது. அந்த அம்மா குழந்தை 2 பேருமே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மருந்து வாங்கிட்டு வரேன்னு மெடிக்கல் ஷாப்புக்கு போனேன். என் ஹஸ்பண்ட் இன்னும் காணோம். அந்த குழந்தை இருந்தாலாவது கொஞ்ச நேரம் நேரம் போனது தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்புறம் வந்திருக்க எல்லாருக்குமே பெரிய குழந்தைங்க. சிலது பேசிக்கிட்டு இருந்தது, சிலது கத்தி ஆர்ப்பாட்டம் செஞ்சிட்டு இருக்கு, 1 2 அழுது அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தது. குழந்தைகள் எல்லாமே அழகுதான். குழந்தை மொழிகள் எல்லாமே இனிப்பானவைகள் தான். குழந்தை பருவம் ஒரு பூர்வ ஜென்ம பலன். குழந்தை சொற்கள் எல்லாமே நம்ம சொர்க்கத்தில் மட்டுமே வாழ செய்கின்றன. ஆயிரம்தான் இருந்தாலும் அந்த இங்க், அந்த எழுத்து புதிய புதிய ராகங்களை எனக்கு சொல்வது போல இருந்து. அதோ என் கணவர் ஒரு சிறிய அட்டைப்பெட்டி நிறைய வைட்டமின் சத்து மாத்திரைகளையும் இந்த புரோட்டீன் அடங்கிய மருந்து புட்டிகளையும் வாரிக்கொண்டு வருகிறார்.
ஏற்கனவே இதுபோல 7-8 காலியாகி பரணியில் கிடக்கிறது. கணவருடன் மோட்டார் வண்டியில் நான் உட்கார்ந்திருந்தேனே தவிர எண்ணமெல்லாம் அந்த குழந்தையையும் அம்மாவை சுத்தியே இருந்தது. ரோடுகளில் அம்மாவின் இடுப்பை தொத்திக் கொண்டிருக்கும் குழந்தைகள், அப்பாவின் தோள்களை கட்டி கொண்டிருக்கும் குழந்தைகள், தாத்தாவின் முதுகில் சவாரி செய்யும் செல்ல குழந்தைகள், நடைபழகும் குழந்தைகள், மண் தின்னும் குழந்தைகள், அப்பப்பா திரும்பிய பக்கமெல்லாம் குழந்தைகள். நான் ஒருத்தியை தவிர இந்த பூமியில் எல்லோருமே பாக்கியசாலிகள் தான். வாரப்பத்திரிகைகள், கதை புத்தகங்கள், தினசரிகளை புரட்டும் போது எனக்கு இங்க் என்ற அந்த எழுத்தை தவிர மற்ற எழுத்துக்களில் ஏனோ பிடிப்பு ஏற்படுவதில்லை. 18 மெய் எழுத்துக்களில் இங்க் என்ற ஒரு எழுத்துக்கு மட்டுமே வசீகர சக்தியும் அர்த்தம் உண்டு என்றும் நினைக்கிறேன். எனக்கு பிடித்த எழுத்தும் அதுதான். அதற்கு மட்டுமே அந்த வசீகர சக்தி இருக்கிறது. மயக்கும் சக்தியும் மயங்கும் சக்தியும் அந்த எழுத்துக்கு மட்டுமே உண்டு. ஒரு நாள் நான் என்ன பண்ணினேன், ஒரு வெள்ளை பேப்பரில் அழகா இங்கு மட்டும் பெருசாக எழுதி ஃப்ரேம் போட்டு ஹாலில் மாட்டிட்டேன். என் கணவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஸ்கூலில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தர கரும்பலகை மாதிரி என்ன இதுன்னு கேட்டார். குழந்தைன்னு சொன்னேன். கடகடன்னு சிரிச்சார். அந்த இங்கு பார்த்தால் எனக்கு சிரிப்பு வராது, பாசம்தான் வரும். அந்த எழுத்தே குழந்தை மாதிரி கூட எனக்கு தோணும். முன் கைகளால் ஊன்றி குப்புறப்படுத்து கால்களை மடக்கி இருப்பது போல் தோணும். நிறைய நேரம் அந்த இங்கை பார்த்தால் எனக்கு அழுகை வரும். என்னை அந்த குழந்தை தூக்க சொல்வது போல கூட தோணும். அதுபோன்று தோணும் போதெல்லாம் அந்த பிரேம் செய்த இங்கை எடுத்து நான் அணைத்துக் கொள்வேன். வைட்டமின் மாத்திரைகள் எல்லாம் தீர்ந்து போச்சு. எப்பவுமே என் வயிற்றுக்குள் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒல்லிக்குச்சி உடம்பு இப்போ குண்டாயிருச்சு. ஒரே நேரத்தில் என்னால் ரெட்டை குழந்தை கூட பெற்றுக்க முடியும். அது மட்டும் நடந்துருச்சுன்னா இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் அதிர்ஷ்டசாலி. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையிலே என் கணவர் என்னை குளித்து உடனடியாக கிளம்ப வேண்டும் என்றார். நானும் கிளம்பினேன். நிச்சயம் ஏதாவது ஒரு கோயில் என்று நினைத்தேன். சென்னையை அடுத்து செங்கல்பட்டு ரோட்டில் ஏதோ ஒரு நிறுத்தத்தில் இறங்கினோம். தார்ச்சாலையிலிருந்து மண்ரோடு வழியாக நடந்தோம். தூரத்தில் மலைகள் பசுமையாக தெரிந்தன. நான் மலைகளை இயற்கையின் குழந்தைகள் என்றுதான் நினைக்கிறேன். அதன் மீது பூசப்பட்டிருக்கும் பச்சை மரங்கள், புல்வெளிகள் எனக்கு குழந்தையின் சட்டைகள் போல தோணும். வெள்ளை மேகங்கள் ஆகாயத்தில் கூட வினாடிக்கு வினாடி தோற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. யாருக்கு எப்படியோ, எனக்கு எல்லா தோற்றங்களுமே குழந்தையின் சாயலை ஒத்திருப்பதாகவே தோன்றும். இப்போதும் அப்படியே தோன்றுகிறது. இதோ என் மீது வீசும் காற்று, மென்காற்று, தென்றல், இதுவும் கூட சிலுசிலுவென வீசும்போது குழந்தையின் பஞ்சு விரல்கள் என் கன்னத்தை வருடுவதாகவே உணர்கிறேன். அசையும் நாற்றுகள், சலசலக்கும் ஓடைகள், புற்கள் மீது பனித்துளிகள், இவையெல்லாம் கூட குழந்தைகள்தான். இது ஒரு பிரம்மையாக கூட இருக்கலாம். எனக்கு பிடித்திருக்கிறது. ஒரு அரை கிலோமீட்டர் அப்படியே காலார நடந்திருப்போம். அதுவரையில் கூட என் கணவர் என்னிடம் எதையும் கூறவில்லை. நானும் கேட்கவில்லை. அங்கே புத்தம் புதிய சிறிய பங்களா, அதன் முன்புறம் சேவா சதன் என்ற போர்டு தொங்கியது. என் கணவரை பார்த்ததும் குள்ளமான ஒரு ஆள் பங்களாவுக்குள் ஓடினான். 5 நிமிஷத்தில் ஒரு 60 வயது பெரியவரோடு வந்தான். அவரை பார்த்து என் கணவர் வணக்கம் சொன்னார். அவர் என் கணவரை கையெடுத்து கும்பிட்டார். என் கணவர் அவரிடம் என்னை அறிமுகம் செய்து வைத்தார். என் கணவரோடு அவர் பேசியதிலிருந்து இருவரும் இதற்கு முன்னரே அறிமுகமானவர்கள் என்று எனக்கு நன்கு தெரிந்தது. விசாலான அறையை கடந்து உள்ளே அழைத்து சென்றார்கள். அந்த அறையில் நிறைய ஆயாக்களும் குழந்தைகளும் தொட்டில்களும் சில நன்கொடை போர்டுகளும் கூட இருந்தது. இவையெல்லாம் அது ஒரு அனாதை குழந்தைகள் ஆசிரமம் என்பது எனக்கு நன்கு தெரிவித்தன. எனக்கு குழந்தை பிறக்காது என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்ட என் கணவரின் இந்த செயல் எனக்கு மன கஷ்டத்தையோ வெறுப்பையோ ஏற்படுத்தவில்லை. மாறாக என் கருப்பையின் இயலாமையை மட்டும் நினைத்து நொந்து கொண்டேன். இருவரும் தொட்டிலில் கிடந்த குழந்தைகளை பார்த்தபடியே நடந்தோம். எல்லா குழந்தைகளுமே எனக்கு பிடித்திருந்தன. கருப்போ சிவப்போ மாநிறமோ எதுவோ, ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதத்தில் அழகு. அங்கேயே தங்கியிருந்து அந்த குழந்தைகளுக்கு பணிவிடைகள் செய்து காலத்தை கழிக்கலாம் என்று கூட தோன்றிற்று. என் கணவர் என் முகத்தை பார்த்தபடியே வந்தார். எங்களை சுற்றி இங்கு சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன.